வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போன சுபான்சு சுக்லா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பூமி திரும்பி இருக்காரு. டிராகன் விண்கலத்தில் வந்து இருக்காரு. சரியாக 3லேருந்து 4 மணிக்குள்ள அவர் பூமியை வந்து ரீச் ஆவார். கலிஃபோர்னியா கடலோரத்தில் இருக்கக்கூடிய பசிபிக் கடலில் தரையிறங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், வள்ளுவர் மறை வைரமுத்து உரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. திருக்குறள் குறித்து புத்தகம் வைரமுத்து எழுதியிருக்காரு. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி ஒரு வீடியோ வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வைரமுத்து உட்காந்து என்னமோ எழுதிக்கிருக்காரு. அவருக்கு பக்கத்தில் நடுவில் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எழுதுகிற மாதிரி, இந்த பக்கத்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவரே வந்து இவங்க கூட உட்காந்து அவரும் எழுதுகிற மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி வீடியோ வெளியிடப்பட்டிருக்கு. சன் நியூஸ் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முதல்வரை சந்தித்த வள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. என்னன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி திருவள்ளுவருடைய புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதியிருக்கீங்க, வெளியிட்டிருக்கீங்க. திருவள்ளுவர் இப்படி தான் இருந்தாரா? திராவிடம் தமிழகத்தில் வர்றதுக்கு முன்பாக திருவள்ளுவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத பழைய புகைப்படங்களை தேடி பாருங்க. நெத்தி நிறையா பட்டை, கையிலெல்லாம் ஃபுல்லாக பட்டை, இது மாதிரி திருவள்ளுவருடைய உருவம் இருக்கும். ஆனால் திராவிட கட்சிகள் தமிழகத்தை ஆட்சி செய்த பிறகு திருவள்ளுவருடைய தோற்றத்தையே நீங்கள் வந்து மாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. மேலும் அந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் என்ன பேசியிருக்காருன்னா, ஆரியத்தில் சொந்தம் கொண்டாட ஆள் இல்லாத காரணத்தால் நம் வள்ளுவரை காவியடித்து திருட பார்க்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கும் பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. திருவள்ளுவர் எழுதிய 1330 குறள்களில் பல குறள்களில் ஹிந்து மதத்துடைய ஹிந்து கடவுள்களுடைய ரெஃபரன்ஸ் வந்து இருக்கு. தேடி பார்த்தா தெரியும். தேடி பார்க்காம இல்லை யாராவது சொல்றதையும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்காம கண்ணை மூடிக்கிட்டு ஆரியம் திராவிடம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திமுக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதையும் நம்ம பார்க்குறோங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், திமுக எம்பி a raja இருக்கார்ல, அவர் மின்னம்பலம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணலில் நெறியாளர் இருக்காங்களே ஆங்கர், அவங்க கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு ஆ ராசாவை திணறடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வீடியோ மூலமாக வெளிவந்திருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காங்க ரெண்டு பேரும், என்ன கேள்வி கேட்டிருக்காங்க நெறியாளர், a raja சொன்ன பதில்கள் என்ன, இதை நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். என்னன்னா, தமிழகத்தில் நிறைய பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளர் கேள்வி எழுப்ப, அதுக்கு a raja என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லையே பிரச்சனையெல்லாம் தமிழகத்தில் எங்கேயும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு a raja சொல்ல, அதுக்கு நெறியாளர் இல்லை, இப்போ கூட முதலமைச்சர் ஆய்வு கூட்டங்களை வந்து நடத்துறாரு, 4 மணி நேரம் ஆய்வு கூட்டங்களை நடத்தி திட்டங்கள் மக்களை போய் சேரலையே, சென்றடையலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிஸ்கஷன் நடத்துறாரு அப்படின்னு ஆங்கர் சொல்றாங்க. அதுக்கு உடனே a raja, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு திட்டம் போய் சேர்ந்துருக்காது, அது தொடர்பாக இன்னும் போய் சேரணும் அப்படின்னு ஒரு ஆய்வு கூட்டம் நடத்துறது. நாங்கள் ஆய்வு செய்கிறதையே எங்களுக்கு எதிரான ஆயுதமாக நீங்கள் மாற்ற முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு a raja பேசியிருக்காரு. தமிழகத்தில் எங்கேயாவது இன்செக்யூரிட்டி இருக்கா, சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்காங்களா, பெரும் பஞ்சம் இருக்கா அப்படின்னு a raja அந்த ஆங்கரை பார்த்து கேள்வி எழுப்ப, அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாக்அப் மரணங்கள் இருக்கே, லாக்அப் டெத் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. உடனே a raja, எப்பவும் தான் நடக்குது லாக்அப் மரணங்கள் அப்படிங்கிறது, இதுக்கு முன்பாக இருந்த ஆட்சியில் வந்து நடக்கலையா, ஆக்சிடென்ட்டு இதுக்கு முன்பாக நடந்தது இல்லையா, கொலை நடந்தது இல்லையா, அதே மாதிரி தான் லாக்அப் மரணங்களும் இதுக்கு முன்பாக இருந்த ஆட்சியிலையும் நடந்துச்சுல அப்படின்னு சொல்லிட்டு a raja சமாளிச்சிருக்காரு. உடனே அந்த ஆங்கர் என்ன உடனே மடக்கியிருக்காங்கன்னா, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக ஆட்சியில் இது மாதிரி நடந்தப்ப நீங்கள் இப்படி ரியாக்ட் பண்ணலையே, வேற மாதிரில ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே செக் வச்சிருக்காங்க. அடுத்தே a raja சொல்றாரு, சரி அதிமுக ஆட்சியில் இது மாதிரி இன்சிடென்ட் நடந்தப்ப முதல்வர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு, எடப்பாடி பழனிசாமி எப்படி ரியாக்ட் பண்ணாரு, இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதே மாதிரியான இன்சிடென்ட்டுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாரு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஃபோன் பண்ணி சாரிமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலான வார்த்தைகளை ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இது மாதிரி அங்கே நடந்துச்சா அப்போ நடந்துச்சா அப்படின்னு a raja சொல்லியிருக்காரு. உடனே இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொதல் இன்சிடென்ட் நடந்து உடனே ஃபோன் பண்ணி சாரிமா இனி இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லி அதன் பிறகு இது மாதிரியான இன்சிடென்ட்டே நடக்கலை அப்படின்னா நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கலாம். ஆனால் 25 காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு, 25வது லாக்அப் டெத்துக்கு இது மாதிரி ஃபோன் பண்ணி சாரிமா அப்படின்னு சொன்னால் அது சரியாக போயிருமா அப்படின்னு அந்த நெறியாளர் மடக்க இந்த வீடியோவை இப்போ பாஜகவினர் ஷேர் பண்ணி இவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு திமுகவை சேர்ந்த யாராவது முடிஞ்சால் பதில் சொல்லுங்க அப்படின்னு இப்போ ஷேர் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.